حي على الصلاة.
மௌலானா, இப்போ திடல் தொழுகை சார்ந்த ஒரு சந்தேகம் மௌலானா. நம்ம நிறைய மக்கள் சொல்றாங்க வந்து திடல் தொழுகை வந்து அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பள்ளிகள் அதிகமா இல்ல, அதனால வந்து அவங்க திடல்ல தொழுக வச்சாங்க. இந்த காலத்துலலாம் பள்ளிகளே நிறைய மாட்டேங்குது, அப்புறம் எதுக்கு திடல் தொழுகை வைக்கிறீங்க? அது வந்து சரியானதா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சொல்றேங்க. சொல்றேங்க. சொல்றேன். அதாவது திடல் தொழுகை சம்பந்தமா அது சொல்றேன், நம்ம ஆளுங்க தனக்கு பிடிக்கலண்டா எதையாவது ஒரு காரணத்தை சொல்லுவான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல பள்ளிவாசல் இல்லாதனால போய் திடல் போய் தொழல, மஸ்ஜித் நபவியே பூட்டிட்டு போய் திடல தொழுதாங்க. நம்ம ஊர் மாதிரி நீங்க நினைச்சிருப்பீங்க, சஹாபாக்கள் பெருநாளைக்கு மட்டும் பெருங்கொண்டு கூட்டம் வருவான்னு நினைச்சீங்களா? நீங்க நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நோம்பு 27 கூட்டம் வராது, 26 27 அன்னைக்கு சேஜன் கூட்டம் வரும். அது பெருநாள் அன்னைக்கு பெருங்கொண்ட கூட்டம் வரும். அந்த மாதிரி சஹாபாக்கள் பெருநா மட்டும் பெருநா முசலிகளா இருந்தாங்களா? டெய்லி தொழுதுகிட்டு இருந்தாங்க. மஸ்ஜித் நபி நிரம்பி வழியும். அப்படி இருந்த பள்ளிவாசலையே மஸ்ஜித் நபிங்கிறது எவ்வளவு புனிதமான பள்ளி. ஒரு ரக்கா தொழுதால் 50,000 ரக்கா தொழுது நன்மை ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அந்த பள்ளியை பூட்டிட்டு ரசூலுல்லாஹ் திடல போய் தொழுதாங்க. அங்க இடம் இல்லாம தொழுல, இடம் விசாலமான இடம் கிடந்துச்சு மஸ்ஜித் நபிக்கு வெளியில. மஸ்ஜித் நபிக்கு வெளியே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் கிடந்துச்சு. அங்கெல்லாம் ரசூலா தொழு வைக்கல. ரசூலோட மேரா மஸ்ஜித் நபியில அமைச்சிக்கல. மஸ்ஜித் நபியை பூட்டிட்டு ரசூலுல்லாஹி திடலுக்கு போனாங்க. இதுதான் சுன்னத்து. அப்ப இதை போய் நம்ம எப்படி பள்ளிவாசல் இல்லாதனால திடல தொழுதான்னு சொல்ல முடியும்? பள்ளிவாசல் இருந்தும் அந்த பள்ளிவாசல தொழுவான் பூட்டிட்டு போனாங்கன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகை என்பது திறந்த வெளியில் நடக்க வேண்டும். இதுதான் சுன்னத்து. அதனால சில முத்தவழி என்ன பண்ணுவாங்கன்னா, பெருநாள் அன்னைக்கு உண்டியல் வசூல் பண்ணால காசு வரும், அதை நம்ம திடல் தொழுகை போட்டால் பள்ளிவாசல் வசூல் கட்டாயிடுமே அப்படிங்கிறதுக்காண்டி இல்லை இல்லை பள்ளிவாசல் தொழுகணுங்க. எல்லாம் முத்தவழிகள்ட்ட வற்புறுத்துங்க. பள்ளிவாசல்கள் பெருநாள் அன்றைக்கு மூடப்பட வேண்டும். மூடப்பட்டு திறந்த வெளியில் தொழுகை நடத்தப்பட வேண்டும். அதுதான் கண்மணி நாயகர் சுன்னத்து. இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குங்க எல்லாரும். அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில பரக்கத்தை கொடுப்பான், நம்ம இஸ்ஸத்தை கொடுப்பான், கண்ணியத்தை கொடுப்பான். இன்னைக்கு நம்ம சின்ன சின்ன சுன்னத்துகளோட நிறைவேற்ற தயாரா இல்லை. அதனால பெருநாள் தொழுகை சுன்னத்து எங்க திடல் நடக்குதோ திடல்ல போய் தொழுவுங்க. அதான் ரசூலுல்லாஹி சுன்னத்து. பள்ளிவாசலை மூடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியே மூடுறாங்க தொழுவாம. அதனால பள்ளிவாசலை மூடிட்டு திடல் தொழுகை தொழுவுங்க. இது ரசூலுல்லாஹி சுன்னத்து.